போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காத இறைவனின் தாழ்வழுத்தி என் குருநாதர் இருக்கும் திசை நோக்கி தொழுது அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளி செய்த ஐம்பத்தி ஓராவது பதிகம் திருவாரூர். திருவாரூரை நினைந்து திருவொற்றியூரிலே இருந்து பாடிய பதிகம். திருவொற்றியூரிலே அவர் சங்கிலியாரை சந்தித்து பழைய நம்ம அங்க சிவலோகத்துல ஆரம்பிச்ச அந்த புராணத்தை எல்லாம் நினைவுபடுத்திக் கொள்ளலாம் இந்த நேரத்துல. கமலினியாக இருந்தவர் இங்கே ஞாயிறு கிழாருக்கு மகளாக பிறந்து இவரை மணந்து இவரோடு அங்கே திருவொற்றியூரிலே வாழ்ந்து வருகின்ற பொழுது ஒரு நாள் வசந்த காலத்திலே தென்றல் அடித்ததாம். அந்த தென்றல் உடம்பிலே பட்டவுடன் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு திருவாரூரிலே வசந்த உற்சவம் நடக்குமே, அங்கேயும் இப்படித்தானே காற்றடிக்குமே அப்படின்னு நினைச்சிட்டு நான் எப்படி அரூரனை மறந்து இங்க இருக்கேன் அப்படின்னு வருத்தப்பட ஆரம்பிக்கிறார். அந்த வருத்தம் இதிலே பன்னிரண்டு பாடல்களாக வெளிப்படுகிறது. எவ்வளவு பெரிய பாவத்தை பண்ணியிருக்கேனா, இப்படி சுவாமியை மறந்து இங்கேயே உட்கார்ந்திருக்கேனே அப்படின்னு பாடலுக்கு பாடல் பாடலுக்கு பாடல் கூறிக்கொண்டே போகிறார். இதிலிருந்து ஆரூர் பெருமான் மீது அவர் எவ்வளவு அன்பு, பக்தி, அந்த பிரியம் அதெல்லாம் அவர் எவ்வளவு வச்சிருக்காருங்கிறது நமக்கு புலனாகின்றது. முதல்ல என்ன சொல்றாருன்னா, நியாயமா என்கிட்ட என்ன குணம் இருந்திருக்கணும், இறைவன் மேல பக்தி இருந்திருக்கணும், அன்பு இருந்திருக்கணும். அது மே அப்புறம் அவன் அவனை வந்து மறக்காத மறக்காம இருக்கிற தன்மை இருந்திருக்கணும். அவர்கிட்ட அடிமையாக இருக்கின்ற அந்த தன்மை என்கிட்ட இருக்கணும். ஆனா நான் என்ன செய்திருக்கேன், அந்த பக்தி செலுத்துகின்ற குணத்தையும் அவருக்கு அடிமை என்கிற எண்ணத்தையும் மறந்துட்டேன். அதை மறந்த பாவி நான் அப்படின்னு தன்னை அழைக்கிறார். என்ன இந்த உயிர் இருக்கே, இந்த உயிரை இந்த உடல் பொதிந்து தனக்குள் வைத்திருக்கிறது. அப்படித்தானே, உடலுக்குள்ள பத்திரமா இருக்கிறது நம்ம உயிர். அதனால இந்த உயிரை வந்து உடல் பத்திரமா பொதிந்து வைத்திருக்கான். ஆனா அந்த உடல் தான் நோய் என்கிறார். இது எப்படி நோய்? ஆஹ் வாய்த்தது நந்தமக்கு இது ஒரு பிறவின்னு சொல்லியிருக்காங்களே, அப்ப எப்படி ஆஹ் உன்னுடம்பு ஆலயம், அப்ப அந்த ஆலயத்தை எப்படி இவர் நோயின்னு சொல்லலாம் அப்படின்னா, இவர் கூறுகின்ற கருத்திலே உடம்பு நோய்தான். இந்த உடம்பு தானே இவரை இங்கே இருந்து திருமணம் புரிந்து கொண்டு வாழ்வதற்கான ஒரு ஈர்ப்பினை ஏற்படுத்தியது? இந்த உடம்பு தான் உலகியலிலே நமக்கு பிரியம் வர, பிடிப்பு வர காரணமாக இருக்கிறது. அதனால உடம்பு நோய்தான். அந்த உடம்பை தன் போக்கிலே விடாமல் நம் கட்டுக்குள் வைத்துக் கொண்டால் அது நோயில்லை, நமக்கு உதவி. ஆனா தன் போக்கில விட்டதுனால இது நோயாகத்தான் கருதப்பட வேண்டும். இது நோய் அப்படிங்கிறத நான் அறிந்து கொண்டேன். அதனால நான் என்ன என்ன செய்திருக்கணும்? உடனே போய் ஆரூர் பெருமான தொழ வேண்டும். அவர் எப்படிப்பட்டவர்? முத்து மாதிரி அருமையானவர், மா மணி மாதிரி உயர்வானவர், வைரம் போல விலை மதிப்பில்லாதவர். அவரை மூர்க்கத்தனமான குணம் கொண்ட நான் எத்தனை நாளைக்கு பிரிஞ்சிருக்கேன், எவ்வளவு நாளா பிரிஞ்சிருக்கேன், இன்னும் எத்தனை நாள் நான் பிரிஞ்சிருக்க முடியும்? அதனால நான் போ போகணும், ஆரூர் பெருமானை பார்க்கவே செய்யணும் என்று புலம்புகிறார். முதல் பாடலை பார்ப்போம். பத்திமையும் அடிமையையும் கைவிடுவான். அதாவது அவன் மேல் அடிமைத்திறம், அவன் மேல் பக்தி, அது ரெண்டையும் கைவிட்டுட்டேன். பத்திமையும் அடிமையையும் கைவிடுவான் பாவியேன், பொத்தின நோய் அது இதனை பொருள் அறிந்தேன், போய் தொழுவேன் புத்தினை மா மணி தன்னை வயிரத்தை மூர்க்கனேன் எத்தனை நாள் பிரிந்திருக்கேன் என் ஆரூர் இறைவனையே. ஆரூரிலே இருக்கின்ற இறைவனை இன்னும் எத்தனை நாளைக்குயா நான் பிரிஞ்சிருக்க போறேன் அப்படின்னு வருத்தத்தோடு பாடலை தொடங்குகின்றார், பதிகத்தை தொடங்குகின்றார். அடுத்த பாடல்ல என்ன சொல்றார்னா, மன்மதனை சொல்றார். மன்மதன் ஐந்து வகையான வண்ணங்களிலே மலர் கணைகளை தொடுக்கின்றவன் அவன். ஐவணன் என்று அந்த ஐவணம் என்று அந்த ஐந்து அம்புகளுக்கும் இவர் விளக்கம் தருகின்றார். அந்த ஐந்து மலர்கள் தாமரை, மா, அசோகு, முல்லை, நீலம் ஆகியவை. அந்த ஐந்தும் என்ன குணத்தை மக் மனுஷனுக்கு கொடுக்கு? அவர் அந்த அம்புகள் பாய்ந்த உடனே ம மனிதனுக்கு என்ன உணர்வுகள் தோன்றுகின்றது அப்படின்னா, உன்மத்தம், மதனம், மோகம், சந்தாபம், வசீகரணம் அப்படிங்கிறதெல்லாம் தோணுதான். உன்மத்தம்ங்கிறது மயக்க நிலை, அதுக்கப்புறம் ஒரு காமம், அப்புறம் அதீத விருப்பம், அது நிறைவேறலைங்கிறதுனால துன்பம், அதுக்கப்புறம் அப்படியே நான் எது மேல பிரியப்படுகிறோமோ அதிலே வசப்பட்டு விடுதல், இதெல்லாம் வருது. நம்ம என்ன என்ன நிலைக்கு நாம் தள்ளப்படுகிறோம் என்றால் அது இதுவும் அஞ்சு உணர்வுகளை சொல்லிட்டாரா. அடுத்து இதன் மூலம் நாம் பெறுகின்ற அவத்தைகள், அதாவது நிலைகள் என்ன அப்படின்னு பார்த்தா, பேச்சும் நினைவும் மிகுதியாக இருக்குமா. அப்புறம் ஆஹ் பெருமூச்சு எறிதல், உடல் வெதும்பி உணவு வெறுத்தல், அழுது பிதற்றல், மூர்ச்சையுறுதல், இத்தனை ஐந்து வகையான நிலைமையும் இந்த உடல் அடையும். எதனால? மன்மதனின் அம்பு தாக்கியதால். ஆக எல்லாமே ஐந்து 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 என்று வருவதால் அந்த ஐவனம் என்று கூறுகின்றார். ஐந்து ஐந்து வகை அம்புகளும் யாரு? மன்மதன். அவனுக்கு வெற்றிங்கிறதான் எப்பவும் எல்லாரையும் தன்னுடைய கட்டுக்குள்ள கொணந்துருவான் அவன். அப்படி வெற்றி பெறக்கூடிய மன்மதன் அவனை பொடி பொடியாக்குனாரியா எங்க சாமி அப்படின்னு சொல்றாரு. யா அவர் எப்படி பொடியாக்குனாராம்? செம்மையான நிறமுடைய அவருடைய நெற்றியிலே இருக்கின்ற நயனத்தை திறந்து அதிலிருந்து அனல் அனுப்பி மன்மதனை பொடி பொடியா ஆக்கிட்டாரு. அப்போ அவர் அவரு கண்ணு அப்படி சிவந்திருக்கு, கழுத்து எப்படி இருக்கான்? மை நிறத்துல கருப்பு நிறத்துல இருக்கா, வளர் சடையும் இருக்கா அவருக்கு, ஆறு அமுதாக இருப்பவரா. அப்பேற்பட்டவரை நான் எப்படியா பிரிந்திருக்க முடியும்? உலகியலிலே தோய்ந்து உலகியலிலேயே உழன்று கொண்டிருக்கின்றவர்களுக்கு இந்த மன்மதனின் அம்பு ஐவகையான உணர்வுகளையும் ஐவகையான வெளிப்பாடுகளையும் ஏற்படுத்தும். ஆனா அவனையே எரித்து சாம்பலாக்கிய சிவனுடைய அடியார்களுக்கு ஒண்ணுமே செய்யாது. அப்ப நான் யாரு? அவனுடைய அடிமை, அவன் மீது பக்தி கொண்டவன். அப்ப என்னையும் அந்த மன்மதனின் அம்பு ஒண்ணும் செய்யாது. அந்த மன்மதனின் அன்பு அம்பு தாக்கியதால இங்க மனம் புரிந்து இங்கேயே இருப்பேன்னு நினைச்சீங்களா? இல்ல, எங்க சாமி அவரை எரிச்சு தள்ளியிருக்காரு. அதே மாதிரி நானும் அவருடைய அம்பினால் பாதிக்கப்பட மாட்டேன் என்று நினைவூட்டுகின்ற வண்ணம் இந்த பாடலை அமைத்திருக்கிறார். பாடலை பார்ப்போம். ஐவனமாம் பகழி, பகழி என்றால் அம்பு, பகழி உடை அடல் மதனன், அடல் வெற்றியை உடைய அடல் மதனன் பொடியாக செவ்வனமாம் திருநயனம் விழி செய்த சிவமூர்த்தி மையனவும் கண்டத்து வளர் சடை எம் ஆரமுதை எவ்வனம் நான் பிரிந்திருக்கேன் என் ஆரூர் இறைவனையே. எவ்வண்ணம் என்பது அந்த சந்தத்துக்காக எவ்வனம் அப்படின்னு மாறுது. எப்படி நான் அவரை பிரிந்திருக்க முடியும், அது கொஞ்சம் கஷ்டமான காரியம் இல்லையா என்று கூறுகின்றார். அடுத்த பாடல் வந்து எனக்கு அது எப்படி அப்படின்னு தோணுச்சு. இல்ல மன்னிக்கணும், இந்த பாடல்ல அது பின்னால வருகின்ற பாடல். ஒரு என்ன சொல்கின்றார் என்றால், நஞ்சு எங்க அலைகள் எல்லாம் அடித்து அடித்து முழக்குகின்ற கடல், அந்த கடலிலே வந்த நஞ்சு அது சுடுகின்றது. அந்த கடல் அலைகள் சங்குகளை எறிந்து தள்ளுகின்றனவா. அப்படிப்பட்ட கடலிலே இருந்து திருப்பாற்கடலிலே கடைந்த பொழுது வந்த அந்த நஞ்சு, அந்த நஞ்சு சுட அமரர்கள்லாம் என்ன செய்தார்களா, சுவாமிகிட்ட வந்து வணங்குகின்றார்கள். அப்படி அவர்கள் வணங்க இறைவன் என்ன செய்கின்றான் என்றால், ஆஹ் அவர்கள் வருந்துவதை பார்த்து அந்த வருத்தத்தை தீர்த்து அந்த விடத்தை தான் உண்டு அவர்களுக்கு உகப்பை தந்தவன் யாரு? தலைவனாகிய எம் இறைவன். அப்ப இங்க அஹ் நான் எப்படி கடந்து கஷ்டப்பட்டுட்டு அப்படி உழன்று கொண்டு இருக்கின்றேன். எதனால உழன்று கொண்டிருக்கின்ற? இந்த அழிந்து போகின்ற உடலோட சேர்ந்து அலைக்கழிக்கப்படுகின்றேன். இங்க திருமணம் புரிந்து இங்கேயே நான் தங்கி, இந்த உடலின் காரணமாக இங்கேயே நான் தங்கி கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் இல்லையா? அப்ப அப்பேற்பட்ட அவனை நான் எப்போ எப்படி திரும்ப பிரிந்தே இருக்க முடியும்? இங்கேயே இருந்து இப்படியே நான் என்னுடைய வாழ்வையே முடிந்து விடுமா அப்படிங்கிற வருத்தம் தோன்ற இந்த பாடலை கூறுகின்றார். சங்கு அலக்கும் தடல் தொழ அங்கலக்கண் தீர்த்து விடம் உண்டு உகந்த அம்மானை. சங்குகளை எரிகின்ற பெரிய கடல், அதிலே நஞ்சு வர அமரர்கள் தொழுது அவர்களுடைய அங்கலாய்ப்பை, அவர்களுடைய வருத்தத்தை தீர்த்து விடத்தை உண்டு அவர்களுக்கு உகப்பை தந்த அம்மான். இங்கு அலக்கும் உடன் பிறந்த அறிவிலியேன் தெரிவின்றி எங்கு உலக்க பிரிந்திருக்கேன். இப்படி அங்க திருவாரூர் போய் அவரை வணங்காம இப்படி இங்கேயும் அங்கேயும் நான் உலாத்திக்கிட்டே இருக்கேனே, நான் எங்க போய் இறப்பனோ எனக்கு தெரியாத, நான் அப்படி கஷ்டப்பட்டு சுவாமிய நினைச்சாலும் அங்க போகாம இங்கேயே இருந்து கஷ்டப்பட்டு இருக்கேனே என்ற தோனி தோன்ற இந்த பாடலை தருகின்றார். எங்குலக்க பிரிந்திருக்கேன் என் ஆரூர் இறைவனையே என்கின்றார். இது அடுத்து நான்காவது பாடல்ல என்ன சொல்லுகின்றார் என்றால், இப்படி இந்த உலகத்துல பிறவி நான் பிறவி எடுத்து அதனால கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு அதுலேயே தோய்ந்து கொண்டே இருக்கிறேன். ஆனா ஆஹ் பயப்படாதப்பா, உனக்கு இந்த கஷ்டமெல்லாம் ஆஹ் தீர்ந்து விடும். எப் எது எப்படி திருவெண்ணெய்நல்லூர்ல நீ பயப்படாத, நீ தப்பான வழியில, அதாவது உலகியல்ல உழன்று போகின்ற வழியிலே சென்றால் உன்னை வந்து தடுத்து ஆட்கொள்வேன்னு சொல்லி நான் மறந்தப்புறம் கூட அவரு தானே வந்து என்னை ஆட்கொண்டார். அப்படி வந்து ஆட்கொண்ட அரு மருந்து போன்றவர் இறைவன். ஆறு அமுது ஆனவன் அவன். அவனுடைய மேனி கனல் மாதிரி செம்மேனி எம்மான் அவன். தன் கையிலே மானினை ஏந்தி இருக்கின்றவன். அப்பேற்பட்ட பெருமையை உடையவன். அதாவது நான் மறந்தப்ப கூட தான் மறக்காமல் வந்து என்னை ஆண்டவன் அவன், என்னை ஆட்கொண்டவன் அவன். அப்பேற்பட்டவனை மறந்து நான் எப்படி பிரிந்து இருக்க முடியும் என்று கூறுகின்றார்.
இங்ஙனம் வந்து இடர்பிறவி பிறந்து அயர்வேன் அயராமே, பிறந்து அயர்வேன் அயராமே அங்ஙனம் வந்து என்னை ஆண்ட அருமருந்து என ஆரமுதை வெங்கனல் மா மேனியனை மான் மருவும் கையானை எங்ஙனம் நான் பிரிந்திருக்கேன் என ஆரூர் இறைவனையே என்று கூறுகின்றார். இப்படி இறைவனை நான் எப்படிப்பா பிரிஞ்சிருக்க முடியும் என்று வருத்தத்தோடு பேசுகின்றார். அடுத்து ஐந்தாவது பாடல்ல என்ன சொல்கின்றார் என்றால், திருமாலும் பிரம்மனும் உயர்வான பதவியை பெற்றவர்கள், பதம் பெற்றவர்கள் இல்லையா? அந்த திருமால் என்கின்ற பதத்தை பெற்ற உயிர்கள். அப்ப அவங்க ஏதோ நிறைய புண்ணியங்கள் எல்லாம் செய்வத செய்தவர்கள். அப்பேற்பட்ட பெருமை உடைய அவர்கள் பெற்றது அந்த பதம். அவங்களும் சிந்திச்சு சிந்திச்சு சுவாமியை நினைச்சு எப்படியாவது அடைந்துடணும்னு எல்லாம் நினைச்சு பார்த்தாங்க. ஆனா அது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமான காரியமா இருந்தது. அப்பேற்பட்ட பெருமையான செல்வம், செல்வம் போன்றவனை அவனை நினை தெரியாம நான் இருந்துட்டேனே, அதுக்கு என்ன காரணம்? என்னுடைய வினைப்பயன் இல்லையா? இவ்வளவு நாள் அவரை நான் பிரிஞ்சிருக்கேன்னா அது என்னுடைய வினையின் பயன்தான். அது என்னுடைய வினை இருக்கே, அது அற்று போவதற்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா வினை அற்றால்தான் அந்த ஒப்பு வரும், இருவினை ஒப்பு வரும். இருவினை ஒப்பு வந்தால்தான் இறைவனுடைய அருள் நம் மீது ப படியும். அந்த வினை அறுவதற்கு ரொம்ப கடினமானதாக இருக்கு, அற்று போவதற்கு அருமையானதாக இருக்கு. அப்படி அப்படிப்பட்ட என்னுடைய நிலைமைய நினைச்சு நினைச்சு எனக்கு வருத்தமா இருக்கு. இறைவன் எப்படிப்பட்டவன்? அவனை ஒப்புமையே சொல்ல முடியாது. அருமையான எண் குணங்களை உடையவன். அவனுக்கு இணையாக யாரையுமே சொல்ல முடியாது. அவனை போய் சேராம நான் எப்படித்தான் இன்னும் இருக்கணும் எனக்கே தெரியல என்று வருந்துகிறார். செப்பரிய அயனொடு மால் சிந்தித்தும் தெரிவரிய அப்பரிய திருவினையே அறியாதே அருவினையேன் ஒப்பரிய குணத்தானை இணை அலி இலியை அணைவின்றி அப் எப்பரிசு பிரிந்திருக்கேன் என ஆரூர் இறைவனையே. இன்னும் போய் அவர் கூட சேராம நான் எப்படித்தான் இருக்கணும் எனக்கே தெரியல. அதாவது இவரை திருமாலும் பிரம்மனும் தேடுனாங்க, இவரை தானே வந்து ஆட்கொண்டான். அப்ப எப்பேற்பட்ட ஆரமுது, எப்பேற்பட்ட அருமை மிகுந்தவன், அவனை நான் எப்படித்தான் பிரிஞ்சிருக்கேன்னு எனக்கு தெரியலையப்பா என்று கேட்கின்றார். அடுத்து ஆறாவது பாடலிலே என்ன கூறுகின்றார் அப்படின்னு பார்த்தா, நல்ல வலிமையான நாகங்கள் இருக்கே, அதெல்லாம் வலிமையான நாகம் வாசுகி பாம்ப நானா வைத்தார் இல்லையா, முப்புறம் எரிக்க கிளம்பேல அந்த வலிமையான நாகத்தை நான் போல கயிறு போல கட்டி வில்லிலே அந்த மலையை வில்லாக வளைத்து, அப்புறம் அங்கி அக்னியை கணையாக கொண்டு, அக்னியை கணையின் முனையாக கொண்டு, கணை யாரு? திருமால். அப்புறம் இவ இத்தனையும் செய்து யாருக்கு குறி வைக்கிறாரு?
மூன்று புறங்களுக்கும் குறிவைத்து அப்படி குறிய வச்சுட்டு எரித்தார் சுவாமி. அம்பை எய்து எரிக்கவா முடியும்? ஆனா இவர் சிரித்தே எரித்தார். எரித்த தன்மையை உடையவன் அவன். இதற்கு முன்னால எனக்கு நடந்தது என்னது? அவனை நினைக்காமலே ஒரு மூடத்தனத்தோட நான் இருந்து விட்டேன். அப்படி மூடனாக நான் இருந்தது என்னுடைய அருவினையின் பயனாகும். அப்படிப்பட்ட மூர்க்கத்தனத்தோடு நான் இருக்கின்றேன். என்னுடைய உடலை சுமந்து கொண்டு நான் எப்படித்தான் இறைவனை பிரிந்து கொண்டு பிரிந்து இருப்பேனோ எனக்கு தெரியல. இந்த உடம்பே ஒரு சுமையாயிட்டு. ஏன்? இவருடைய விருப்பம் இறைவனை சென்று காண்பது, வணங்குவது, அவனை சேர்வது. ஆனா அது வந்து நடக்கலைங்கும் போது என்னாகும்? நம்ம உடம்பே ஒரு சுமையாக அவருக்கு தோன்றுகிறது. இந்த உடம்பு ஆஹ் எனக்கு சுமையாக அருவினையின் காரணமாக இருந்ததுனால தானே நான் இங்கேயே கிடக்கேன். ஆக இந்த உடம்பை நான் எப்படிதான் சுமந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கேனே, என்னைக்கு நான் போய் சுவாமியை பார்க்க போறனோ என்று கேட்கின்றார். வன் நாகம் நான், நான் என்றால் வில்லிலே பூட்டப்படுகின்ற கயறு. வன் நாகம் நான் வரை வில், அங்கி கணை, அரி பகழி, பகழி அம்பு, தன்னாகம் உற வாங்கி புறம் எரித்த தன்மையனை முன்னாக நினையாத மூர்க்கனே. முன்னாலேயே நினைச்சிருக்கணும், விட்டுட்டனே அப்படிங்கிறது. ஆக்கை சுமந்து என்னாக பிரிந்திருக்கேன் என ஆரூர் இறைவனையே. என்னுடைய உடலை சுமந்துக்கிட்டு நான் என்ன என்னை எப்படிதான் நடமாடிட்டு இருக்கணும் எனக்கு தெரியல என்று கூறுகின்றார். அடுத்து மீண்டும் இங்க அடுத்த வீரட்ட செயலை குறிப்பிடுகின்றார். முதல்லயே சொன்னார் தெரியுமா, நஞ்சினை உண்டு அமரர்களுக்கு உகப்பை தந்தவர்னே. இங்க யமனை ஒழித்த கதையை கூறுகின்றார். தன்னுடைய அடியவருக்கு அடியவருக்கு வெற்றி கிடைக்க வேண்டும் என்பதற்காக வலிமையான கூற்றம் கூற்றினை மார்பிலே ஏற்றி உதைக்கின்றார். இந்த மார்பே பிளந்து போகும்படி உதைக்கிறார். அதுக்கப்புறம் அவர் இவரை வணங்க முதல்ல இவரை ஏற்றி உதைச்சு அவரை அழித்து விடுகின்றார். அதற்கு பிறகு அவர் வணங்கிய பிறகு அவருக்கு உகந்து அருளை பொழிகின்றார். அப்படி அருளை பொழிகின்ற மூர்த்தியாக இருப்பவனை அவன் எப்படிப்பட்டவன்? மின்னல் மாதிரி ஒளி வீசுகின்ற சடையை உடையவன், விடைமேல் ஏறி வருகின்றவன். அவனை இவ்வளவு நாளும் அடையாமல் அவனை போய் சேராம நான் ஏன் தான் என்ன செய்யறதுக்காக வேற, அதான் அவருடைய திருவடியை போய் சேர்வது தானே மிகப்பெரிய செயல், அதுதானே மிக உயர்வான செயல். அந்த செயலை செய்யாமல் வேற என்ன காரியத்தை நான் செய்ய போறேன்? அதுக்காக நான் இன்னும் அவரை பிரிஞ்சிருக்கேனே என்று வருந்துகிறார்.
வன்சயமாய் அடியான் மேல், மார்க்கண்டேயர் மேல், அடியான் மேல் வரும் கூற்றின் உரம் கிழிய முன்சய மார் பாதத்தால் முனிந்து உகந்த மூர்த்திதனை மின் செய்யும் வார் சடையானை விடையானை அடைவின்றி என் செய்ய நான் பிரிந்திருக்கேன் என் ஆரூர் இறைவனையே என்று கூறுகின்றார். இப்படி எதை செய்வதற்காக இப்படி தனியா இருக்கேன்னு எனக்கு தெரியலையப்பா என்று வருத்தமாக பேசுகின்றார். அடுத்து எட்டாவது பா பாடலிலே என்ன கூறுகின்றார் என்றால், முன்னாலேயே ரொம்ப முதன்மையான நெறியை பின்பற்றுகின்ற வானவர்கள் அவங்க எல்லாரும் கூடி தொழுது வணங்குகின்றார்களாம். யார? முழுமுதற் கடவுளாகிய சிவபரம்பொருளை. அந்த அப்படி அவர்கள் அவர்களோடு சேர்ந்து அந்த அமரர்கள் எல்லாரும் அந்த பெரு நெறியை பின்பற்றி, மெய்மையான நெறியை பின்பற்றி அவர்கள் அந்த நாயகனை வணங்குகின்றார்கள். அது தவிர அடியார்கள் இருக்கின்றார்களே, சிவனடியார்கள், அவர்களுக்கு நேரான நெறியை காட்டுபவனாகவும் இறைவன் இருக்கின்றான். தேவர்களுக்கெல்லாம் குலக்கொழுந்தாக இருக்கின்றான் இறைவன். அவனை மறந்துட்டு இங்க நான் உட்கார்ந்திருக்கேன். அதாவது உலகத்திலே நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் அந்த மெய்ப்பொருளை அறிய வேண்டும். அந்த மெய்ப்பொருளை அறிவதுதான் நாம் பிறவி எடுத்ததற்கான பலனே. அதுதான் நாம சென்று சேர வேண்டிய வழி. அதை விட்டுட்டு நான் இப்ப என்ன செய்துட்டு இருக்கேன், சும்மா இங்க உட்கார்ந்திருக்கேன். அதை செய்ய வேண்டியதை செய்யாம சும்மாவே நான் உட்கார்ந்திருக்கேனே, என்ன இதுல இருந்து நான் என்ன அறிந்து கொள்ள போகிறேன்? இப்போ நான் வாழ்கின்ற வாழ்க்கையிலே நான் என்னதான் அறிய போறேன்னு எனக்கு தெரியலையே. அறிய வேண்டிய மெய்ப்பொருள் காத்திருக்கும் பொழுது அதை விட்டுட்டு நான் இப்படி எதை அறிவதற்காக இங்கே அமர்ந்திருக்கிறேன் என்று கேட்கின்றார். முன்னெறி வானவர் கூடி தொழுது ஏத்தும் முழு முதலை அந்நெறியை அமரர் தொழும் நாயகனை அடியார்கள் செந்நெறியை தேவர் குலக்கொழுந்தை மறந்து இங்ஙனம் நான் என்னறிவான் பிரிந்திருக்கேன் என் ஆரூர் இறைவனையே. என்னத்தை தெரிஞ்சுக்கிடணும்னு இங்க உட்கார்ந்திருக்கனோ எனக்கு தெரியலையப்பா என்று கேட்கின்றார். அடுத்து ஒன்பதாவது பாடலிலே என்ன கூறுகின்றார் என்றால், உலகத்திலே அறிஞர் பெருமக்கள் அனைவரும் மெய்நூல்களை கற்பார்கள் இல்லையா? ஆஹ் மெய்நூல்கள் எல்லாம் நமக்கு தரக்கூடிய பொருள் மெய்ஞானம். அந்த ஞானத்தை நமக்கு உணர்த்தும், ஞானம் பெறுகின்ற வழியை காட்டும். அந்த கல்வி கேள்விகள், அந்த மெய்நூல்கள் எல்லாம் என்னத்தை தரும்? அதாவது எதை எதனுடைய பலன் அப்படின்னா அது ஆஹ் அதனுடைய கனி என்று கூறுவார்கள். அப்படி அந்த கல்வி, அந்த கற்கின்ற பெருமக்கள் அனைவருக்கும் மேலான கனியாக எது கிடைக்கிறதா? கண்ணுதலை. அவனை கண்ணுதலை பற்றிய கண்ணுதலானாகிய இறைவன், அவன் அவனுடைய எண்ணம் தான் அவங்க மனசு பூரா இருக்குமா. அதுதான் அவர்கள் பெறக்கூடிய ஒரு பலன். அவன் நம்ம மனதிற்குள்ளே நிறைந்து இருப்பான். ஆனா அந்த ஒருவன் இருக்கானே, அந்த ஒருவனை இருவர் தேடினாராம். யாரு? திருமாலும் அயனும் தேடி தேடி தேடனா தேவன் அவன். அப்படி தேடினாங்க. ஆனா அப்புறம் இனிது ஏற்றினார்கள் அவரை. அவனை நினைந்து போற்றி அவனுடைய பெருமைகளை எல்லாம் பாடி பழ பரவினார்கள். அதுக்கப்புறம் இறைவன் அவர்கள் அவர்களுக்கு அருள் செய்தான். அப்பேற்பட்ட பெருமையுடைய இறைவன், அவன் பெருமை மிகவும் பெரிதானது. அத என் கையிலிருந்து தவற விட்டுட்டனே. எப்படி கையிலிருந்து தவற விட்டாரு? திருவெண்ணை நல்லூர்ல அவரா வந்து என்னை ஆட்கொண்டார். அப்ப என் கையில கிடைச்சது தானே அந்த பலன். அதை நான் இப்ப தவற விட்டுட்டு இங்க வந்து உட்கார்ந்திருக்கேனே, ஒரு செயலும் செய்யாம என்று வருந்துகிறார். கற்றுளவான் கனிவாய கண்ணுதலை கருத்தார உற்றுளனாம் ஒருவனை முன் இருவர் நினைந்து இனிது ஏத்தப் பெற்றுளனாம் பெருமையனை பெரிது அடியேன் கை அகன்றிட்டு ஏற்றுளனாய் பிரிந்திருக்கேன் என் ஆரூர் இறைவனையே. ஆஹ் என் கையை விட்டு அவன் போன மாதிரி நான் விட்டுட்டேனப்பா, அவனை நான் ஒரு இனிமே நான் பிரியாம இருக்கணும். அதுக்கு ஏன்னா இப்ப இவ்வளவு நாளும் நான் ஏன் தான் பிரிஞ்சிருக்கேன்னே எனக்கு தெரியலையே என்று இந்த ஒன்பதாவது பாடலிலே வருத்தம் மிகு மிக கூறுகின்றார். அடுத்த பாடல் ஏழிசையாய் என்று தொடங்குகின்ற இந்த பாடல் அநேகமாக அனைவரின் மனம் கவர்ந்த பாடலாக இருக்கும் இல்லையா? இறைவன் எப்படி இருக்கின்றான்? ஏழு இசையாகவும் அந்த இசையின் பயனாகவும் இனிமையான அமுதமாகவும் எல்லாம் சொல்லிட்டு அடுத்தாக்குல ஒண்ணு சொல்றார் பாருங்க, என்னுடைய தோழனாகவும், எனக்கு தோழனாக இருந்தார் அவர். அதுக்கப்புறம் நான் செய்கின்ற குற்றங்களுக்கெல்லாம் அவரும் என் கூட ஆஹ் துணைக்கு இருந்தார், என் கூட சேர்ந்து அவரும் குற்றம் செய்தார் என்று கூறுகின்றார். எப்படி நம்ம இப்போதைய ஆஹ் இளைய தலைமுறை பயன்படுத்துகிற வார்த்தை கிரைம் பார்ட்னர் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. அதாவது செய்கின்ற தவறுகளுக்கெல்லாம் துணைக்கு ஒரு ஆளை வச்சிருப்பாங்கல்ல, அவங்க கிரைம் பார்ட்னர்னு. அதே தான் இங்க சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அன்னைக்கே சொல்லிட்டாரு, நான் செய்யற தப்பெல்லாம் என் கூட சேர்ந்து செய்தவர் அவர் தான் ஐயா என்று கூறுகின்றார். எப்படி ஆஹ் பறவையாருக்கு தூது போகிறதுக்காக சொன்னது, ஆஹ் ஆரம்பத்துல திருமணம் செய்து வைக்க கேட்டது, அப்புறம் இங்க சங்கிலியாருக்கு மகிழ மரத்தடியில போய் உட்காருன்னு இவர் சொல்ல, அவரை மகிழ மரத்தடியில இவரு சுவாமி வந்து மகிழ மரத்தடியில இருந்துட்டு சங்கிலியார்ட்ட நீ கோயிலுக்குள்ள சந்நிதிக்கு வேண்டாம், அங்கெல்லாம் போக வேண்டாம், சாமியை கஷ்டப்படுத்த வேண்டாம், மகிழ மரத்தடியிலே எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்கன்னு இங்கே வந்து வாக்கு கேட்கிறார். ஆக இப்படி நான் செய்த தப்பு, அந்த தப்புக்கெல்லாம் நீயும் கூட சேர்ந்து துணைக்கு இருந்து தானே எல்லாத்தையும் செய்த அப்படின்னு சுவாமியை தனக்கு ஆஹ் பங்காளி மாதிரி ஆக்கி விட்டுட்டார். நான் செய்த துரி துரிசுகளுக்கெல்லாம் என் கூடவே நின்ன, என்னுடைய எனக்கு மனைவியாக துணைவியாக மாவடு போன்ற கண்களை உடைய பறவை பரவை நாச்சியாரை திருவாரூரிலே மணம் செய்து வைத்தவன், என்னை ஆண்டு கொண்டவன். ஆனா நான் அறிவே இல்லாத ஏழையேன், உன்னை பிரிஞ்சிருக்கம்பா. நீ இத்தனையே எனக்கு செய்திருக்க, ஏழு இசையாய் இருந்திருக்க, இசை பயனாய் இருந்திருக்க, இன் அமுதாய் இருந்திருக்க, எனக்கு தோழனாய் இருந்திருக்க, நான் த தப்பு செய்யும் போதெல்லாம் என் கூட சேர்ந்து நின்றிருக்க, எனக்கு துணைக்கு பறவையை எனக்கு மணம் செய்து கொடுத்து ஒரு நல்ல வாழ்க்கையை தந்தாய். அப்பேற்பட்ட உன்னை மறந்து நான் இன்னும் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். என்னைக்கு நான் போய் ஆரூர்ல இருக்கிற உன்னை பார்க்க போகிறேனோ என்று கேட்கிறார். ஏழிசையாய் இசைப்பயனாய் இன்னமுதாய் என்னுடைய தோழனுமாய் யான் செய்யும் துரிசுகளுக்கு உடனாகி மாழை ஒண்கண் பறவையை தந்து ஆண்டானை மதியில்லா ஏழையேன் பிரிந்திருக்கேன் என் ஆரூர் இறைவனையே என்று வேண்டுகின்றார். அடுத்து பதினோராவது பாடலிலே என்ன கூறுகின்றார் என்றால், ஆரம்பத்திலே கூற தொடங்கினேன் இல்லையா, இந்த பாடல்ல தான் எனக்கு ஒரு அது எப்படின்னு எண்ணம் தோன்றியது. ஆனா என்ன அது சரிதானாங்கிறது தெரியல. அதாவது திருப்பாற்கடல்ல நஞ்சு தோன்றியதை குறிப்பிடுகின்றார். அந்த திருப்பாற்கடல்ல படகுகள் கப்பல்லாம் இருந்தது என்று கூறுகின்றார். நான் நம்ம ஆஹ் உலகத்துல இருக்கிற இதுல கப்பல் போறதுங்கிறது உண்டு, திருப்பாற்கடல்லையும் கப்பல் போச்சா அப்படிங்கிற கேள்வி எனக்குள்ள எழுந்தது. ஆஹ் அத கப்பல் எல்லாம் மிதக்கின்ற திருப்பாற்கடல்ல வந்த அந்த நஞ்ச வானவர்கள் எல்லாம் ஆஹ் உய்வு பெறும் பொருட்டு இறைவன் வாங்கி தான் விழுங்கி விட்டு அவர்களுக்கு அருளினான். தேவர்களுக்கெல்லாம் நீ அப்படி அருளில, ஆனா நான் மிகவும் சிறியவன், அவங்க வானவர்கள் தேவர்கள், அவர்களுக்கு நீ அருளினாய், நான் ரொம்ப சின்னவன், என்னையும் ஒரு பொருட்டாக நினைத்து சங்கிலியாரோடு எனக்கு திருமணம் செய்து வைத்து இந்த வாழ்க்கையை தந்தவன் நீ, எப்பேற்பட்ட பெருமை உடையவன். ஆனா நான் தீயவன், நான் போய் என்ன அப்படி வந்து என்னை கூட்டுவித்த நீ, உன்னை பிரிஞ்சு நான் இன்னும் இருக்கனப்பா என்று கூறுகின்றார். வங்கமலி, வங்கம் என்றால் கப் மரக்கலம், வங்கமலி கடல் நஞ்சை வானவர்கள் தாம் உய்ய நுங்கி, நுங்கி என்றால் அருந்தி, நுங்கி அமுது அவர்க்கு அருளி நொய்யேனை பொருட்படுத்தி, நொய்யேன் என்றால் மிகச்சிறியவன், நொய்யேனை பொருட்படுத்து சங்கிலியோடு எனை புணர்ந்து தத்துவனை தழக்கனேன் எங்குலக்க பிரிந்திருக்கேன் என் ஆரூர் இறைவனையே என்று பதினோராவது பாடலிலே கூறுகின்றார். அடுத்து பன்னிரெண்டாவது பாடலிலே மிகவும் பேறு பெற்ற, மிகவும் புகழ் பெற்ற பெரிய யானை, அதனுடைய உரியை போர்த்தியவன் யாரு? சிவபெருமான்.
பெரியவர்கள் சான்றோர்கள் எல்லாம் சிறப்போடு இருக்கின்ற திருவாரூர், அதிலே எழுந்தருளி இருக்கின்ற இறைவன் இருக்கார் இல்லையா, அவருடைய அடியை திறம் விரும்பி ஆரூரன் அடித்தொண்டனாகிய நான் சொல்லுகின்ற இந்த ஆஹ் அவருடைய திருவடியே நினைத்து இதை பாடுகின்றேன். அதை இந்த அகன்ற உலகத்திலே ஊரூரன் இவை வல்லார், அந்த பாடல்களை உலகத்திலே கற்றவர்கள் எல்லாரும் பாடினால் அவர்கள் இந்த உலகத்திலே இருக்கின்றவர்களுக்கெல்லாம் மேலானவர்களாக ஆவார்கள் என்று பதிக பலன் சொல்லுகின்றார். பேர் ஊரும் மதகரியின் உரியானை பெரியவர் தம் சீர் ஊரும் திருவாரூர் சிவன் அடியே திறம் விரும்பி ஆரூரன் அடித்தொண்டர் அடியன் சொல் அகலிடத்தில் ஊரூரன் இவை வல்லார் உலகவர்க்கு மேலாரே என்று ஆரூர் பெருமானை உடனே சென்று வணங்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு பாடப்பட்ட பா பதிகம் திருவா திருவொற்றியூரிலே வைத்து பாடிய பாடல். எனவே இரண்டு தலங்களிலும் இருக்கின்ற பெருமக்களை பெருமானையும் பெருமாட்டியையும் வணங்கி இந்த பதிகத்தை நிறைவு செய்கின்றேன். ஆதி வாழிய அஞ்செழுத்தோடு வெண்பூதி வாழிய புண்ணியர் வாழிய நீதி வாழிய நீழ்புவி வாழிய கோதில் சைவக் குலமிக வாழிய. திருச்சிற்றம்பலம்.